வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் புதுசாக நட்டு வளர்த்துருக்க வழுதனை. வழுதனையில் சுற்றி சுற்றி பூக்கள் தெரியுதுங்களா? இதெல்லாம் பூக்களும் பிஞ்சு பிஞ்சு வச்சுருக்கிறதெல்லாம் என்ன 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 இதெல்லாம் குட்டி குட்டியாக பிஞ்சுகளும் பூக்களும் இங்கே வந்துருக்கு. இதெல்லாம் என்ன என்ன எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வழுதனையில் பூக்களும் பிஞ்சியமாக இருக்குது பார்த்துடுங்க. புது செடி நாங்கள் இப்போ இந்த தை மாதம் வச்சது. அது வந்து இப்போ தான் முளைச்சி வந்து இந்த வளர்ந்து வந்து முளைச்சியில் வளர்ந்து வந்து பூவும் காயுமா இருக்குது. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. அதுலேயும் பூ வந்தாச்சு பார்த்துக்கோங்க. வணக்கம்.